பரபரப்பாக நடந்துட்டு இருக்கக்கூடிய நடப்பு ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போர் பதற்றம் காரணமாக ஒத்தி வைப்பு அப்படின்ற தகவல் வெளியிட்டிருக்காங்க bcci. காரணம் இந்தியா பாகிஸ்தான் போர், இந்த நிலைமையை காரணத்தில் கொண்டு தான் bcci வந்துட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா ஸ்டேடியத்தில் நிறைய மக்கள் கூடுறாங்க அண்ட் பல நாடுகள்லேருந்து பிளேயர்ஸ் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களோட பாதுகாப்பெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இந்த முடிவை வந்துட்டு bcci எடுத்திருக்காங்க. அதுவும் ஒரு வார காலத்துக்கு தான் எடுத்திருக்காங்க. பட் போர் நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு தான் மறுபடியும் போட்டிகள் வைக்கிறதுக்கான ஒரு முடிவை வந்துட்டு அவங்க எடுப்பாங்க. தீவிரம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறுபடியும் வந்துட்டு ஐபிஎல் எத்தனை மாதங்களுக்கு அங்கிட்டு நடக்க போகுது அப்படின்றது தெரியல. இதை கேட்டதுமே ஆர்சிபி ரசிகர்களுக்கு தான் ரொம்ப மனசுடைஞ்சு போயிருப்பாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பாங்க. ஏன்னா பதினெட்டு வருஷமாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கப்பு இந்த வருடம் அந்த வருடம் அப்படின்னு வெயிட் பண்ணி, சரி இந்த வருடம் பதினெட்டாவது சீசன் ஆரம்பித்ததுலேருந்து ஐபிஎல்ல வந்து நம்ம ஆர்சிபி அணி சூப்பராக விளையாடுறாங்க. பாயிண்ட்ஸ் டேபிளில் நம்பர் ஒன்லேயே தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த தடவை கப்பு நம்மளுக்கு தான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஆர்சிபி அணியினருக்கு வந்துட்டு வர ஆரம்பிச்சிச்சு. ஆர்சிபி அணியினர், ஆர்சிபி ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த தடவை கப்பு நமக்கு தான் அப்படின்னு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்த நிலையில தான் இப்படி ஒரு குண்டு தூக்கி போட்டாங்க. யாரு கண்ணு பட்டுச்சோ, யார் வச்சு சூனியம் பழிச்சிச்சோ தெரியல, இந்த கப்புக்கும் ஆர்சிபிக்கும் வந்துட்டு ஒரு லக்கே இல்லாமல் இருக்குன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா மற்ற மற்ற டீமில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் ஐபிஎல்லோட குருசாமி ஆர்சிபி தான் அப்படின்னு கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஆர்சிபி ரசிகர்கள் வந்துட்டு மனசை என்றைக்குமே தளர விட்டுறக்கூடாது. பதினெட்டாவது சீசன் கப்பு நம்ம அடிக்கிறோம் அப்படின்னு நம்ம மனசை வந்து நம்ம தேத்திக்குவோம். பதினெட்டு வருஷமாக தேத்திட்டு வரோம்ல, ஸோ அதே மாதிரி இந்த வருடமும் தேத்திப்போம் அப்படின்றது தான் சொல்ல இருக்கு. ஸோ இந்த வருடம் கண்டிப்பாக வந்துட்டு போர் நிலைமை கொஞ்சம் ஒரு மாதிரி தீவிரம் அடையாமல் இருந்தால் மறுபடியும் போட்டிகள் வைக்க சான்சஸ் இருக்குது. அப்படி வச்சாங்க கண்டிப்பாக ஈசாலா கப் நம்தே அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆர்சிபி ரசிகர்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்படி வந்துட்டு ஐபிஎல் ஒத்தி வைப்போம் அப்படின்னு அறிவித்ததுமே உங்களோட மனசு வந்துட்டு எப்படி இருந்துச்சு, உங்கள் மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்கள். அண்ட் அது கூடவே இந்த வருடம் நம்ம கப் அடிப்போம்ல, அடிப்போம்னு நம்புறீங்களா? அப்படி நம்புனீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும்